இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நான் கிழங்கா மீன் வறுவல் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ கிழங்கா மீன் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு தட்டில் நம்ம மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 3/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சிக்கன் 65 பவுடர் 3/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். வினிகர் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். லெமன் ஒரு பழம் கட் பண்ணி ஜூஸ் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காகவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலாவை டேஸ்ட் பார்த்தா நமக்கு உப்பு வந்து லைட்டாக கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் மீன் வறுக்கும்போது அது கரெக்டாக இருக்கும். இப்போது கம்மியாக இருந்தது, அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு லேசாக தண்ணி விட்டு அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக கரிக்கிற மாதிரி இருக்கணும், ரொம்பலாம் இல்லை. நம்ம நாக்கில் டேஸ்ட் பண்ணும்போது எப்படி பிரியாணிக்கு நம்ம பார்க்குறோமோ அந்த மாதிரி தான். இப்போ நம்ம மீனில் மசாலாவை தடவி விட்டுக்கலாம். இதே மாதிரியே எல்லா மீன்லேயும் நம்ம மசாலாவை தடவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது எல்லா மீன்லேயும் மசாலாவை நல்லா தடவியாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறமா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தவாவை அடுப்பில் வச்சுருக்கேன். 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ மீன் துண்டுகளை அதில் மெதுவாக போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சிவந்து வரும்போது நம்ம மீன் துண்டுகளை எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. நம்ம மீனை எடுத்துடலாம்.
இப்போ அதே எண்ணெயிலேயே கருவேப்பிலை கொஞ்சமும் 2 பச்சை மிளகாயை கீறி போட்டு வதக்கி எடுத்து மீனில் போட்டுக்கலாம். இந்த ருசியான மீன் வறுவலை நீங்களும் செய்து பாருங்கள். ரொம்ப ருசியாக இருந்தது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.